ஹாய்.
Hi daddy.
என்னடா பட்டு? சரி, இந்தியாவோட கேட் எங்கே இருக்கு?
ஹாய் பாட்டிமா. ஹாய் சார். எங்கே போனேன்? நம்ம சுற்றி போனேன். என்ன சாப்பிட்டேன்? பிரியாணி சாப்பிட்டேன். என்ன பிரியாணி? முட்டை பிரியாணி. என்ன முட்டை? கோழி முட்டையா? அதான் சேர்ஸ். என்ன கோழி?
ஆ ஆ
நாட்டுக்கோழி. என்ன நாடு? இந்தியா நாடு. என்ன இந்தியா? வடக்கு இந்தியா. என்ன வடக்கு? ஆமை வடக்கு. என்ன ஆமை? குளத்தாமை. என்ன குளம்? திரி குளம். என்ன திரி? விளக்கு திரி.
என்ன போயிட்டே இருக்கு.
என்ன விளக்கு? குத்து விளக்கு.
ஆ
என்ன குத்து? குமா குத்து.
ஆ கும்மா குத்தா. சரி, நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்? இந்தியாவோட கேட்டு எங்கே இருக்குன்னு தானே கேட்டேன்.
ஆமா ஆமா.
நீ என்ன பெரிய பாட்டே பாடுற? சரி, இது என்னம்மா பாட்டு இது? இந்த பாட்டு உனக்கு சொல்லி கொடுத்தது யாருமா?
Mobile phone.
Mobile phone தான் சொல்லி கொடுத்தது. ஷார்ட்ஸில் தானே நீ பார்த்த இதை? ஆ, நல்லா ஷார்ட்ஸ் பார்த்து வீணாக போகிறீங்க எல்லாம்.
ஏன்
ஆ, அப்புறம் கும்மாங்குத்துன்னு என்ன வந்து குத்துற?
அவ்வளோதான் குத்துவேன்.
நான் குத்த ஒன்று கும்மாங்குத்து.
அல போய் கத்திரிக்கோல் வாங்கிட்டு வா.
சரி சரி, ஆத்தா வந்து உன்கிட்ட கத்திரிக்கோள் எடுத்துட சொல்கிறாங்க.
ம் ம்
என்ன கத்திரிக்கோள்னு கேளு ஆத்தாவை.
என்ன கத்திரிக்கோள்?
ம்.
இங்கே பாரு நிதர்சனா, என்ன கத்திரிக்கோள் பதில் சொல்லலை.
ம் ஆ
நல்லா வெட்டுற கத்திரிக்கோள்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ஆ
ஆ, சொல்லலை ஆத்தா, ஆத்தாவுக்கு தெரியல.
ம் ம் இன்னைக்கு எனக்கு ஸ்கூல் லீவு.
சரி ஓகே, நீ ஸ்கூல் கிளம்பு. ஏன் அக்கா போகிறாங்களா?
அவ போனால் எனக்கு என்ன?
அக்கா போனால் நீ தான் போகணும்.
எந்த ஸ்கூல்?
உங்கள் ஸ்கூலுக்கு தான்.
அஸ்கு புஸ்கு.
அமால் டுமால்.
எங்கள் மிஸ் எங் எங்களுக்கு ஆனுவல் லீவு, நாங்கள் போகாமல் இருக்கோம்.
உங்களுக்கு ஆனுவல் லீவ் விட்டுட்டாங்களா?
ஆமாம்.
ஏ, ஏப்ரல் ஒன்றாந்தேதி ஸ்கூல் உங்களுக்கு ஆனுவல் டே ஆனுவல் லீவுங்கிறீங்க. அதை வாயில் வைக்காதீங்க. சரி, அது எங்கே கொடுத்தது? அது ஏது அது?
கேஎஃப்சி போனோம்ல அப்போ
ஓ, கேஎஃப்சியில் சாப்பிட்டதா? ஆஹா, கேஎஃப்சியும் போயிட்டு வந்தாச்சு. கேஎஃப்சி சிக்கன் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது. அண் அண்ணாதோ அவங்க இந்த வீட்டில் அவங்க யாரு கூடயுமே கேஎஃப்சியே வரமாட்டாங்க.
ம். ஆ, ஏன்டா?
எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் கொடுங்க. அகிலன், மேகா எல்லாருக்கிட்டையுமே கொடுக்குறாங்க. என்னோட பர்கரை பிடுங்கி.
ஐயோ, இதுக்கு நான் என்ன தீர்ப்பு சொல்கிறதுன்னு தெரியலையே. உனக்கு கொடுத்துருவாங்க, உனக்கு வேறு வாங்கி தரேன்ப்பா.
அவங்க யாருக்குமே தெரியாம தான்.
ஆ சரி ஓகே. யாரும் யாரையும் அழைச்சி போக மாட்டேன், ஒன்றை மட்டும் தான் அழைச்சிருப்போம்.
ம் ஓகே.
ஓகேவா? சரி, நாம கேஎஃப்சி போவோம் நாளைக்கு.
ம் ம் பாய்.
Okay bye.